இப்போதான் வெஸ்டர்ன் சயின்ஸுக்கு புரியுது டைம் is cyclical அப்படின்னு. இன்னும் கூட அது ஸ்பைரல்னு புரியல. லீனியர்ல சைக்கிளிக்கல் அந்த அளவுக்கு தான் வந்திருக்காங்க. நம்ம ரிஷிங்களோ லீனியர் இல்ல, சைக்கிளிக்கல் அண்ட் ஸ்பைரல். மேல போக போக இந்த வெர்டிக்கல் டைம் ஜோன்ஸுக்கு போக போக அது ஸ்பைரல்னு லாங் பிஃபோர் ஈக்குவேஷன்ஸோட சேர்த்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சாங்க. எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, ஏன் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, இப்ப நாம அதை புரிஞ்சுக்கிட்டா என்ன நல்லது, அதெல்லாம் சொல்றேன் கேளுங்க. Time progress in vertical time zones corresponding to different lokas. அதாவது காலம் இந்த வெர்டிக்கல் டைம் ஜோன்ல வேற வேற லோகங்கள். இப்போ நாம பூல இருக்கோம். இந்த பூலோகத்திலிருந்து பிரம்மலோகத்துக்கு இருக்கிற அந்த டைம் ரிலேஷனை எக்ஸ்பிளைன் பண்றேன், கேட்டுக்கோங்க. நம்முடைய புராணங்கள் மிக தெளிவா இதை எக்ஸ்பிளைன் பண்ணுது. பிரம்மாவுக்கு ஒரு நாள் நம்மளுக்கு 1000 சதுர்யுகம். ஒரு சதுர்யுகம் 4.32 மில்லியன் பூலோக வருஷம். அப்படின்னா பிரம்மாவுக்கு ஒரு நாள் நம்மளுக்கு 4.32 பில்லியன் பூலோக வருஷம். இதுதான் எக்ஸாக்டா precise time dilation ratio between Bhuloka and Brahmaloka.